நாகூம் இந்த புஸ்தகத்தை படிப்பதற்கு முன் அதன் பின்னணி, வரலாற்று சூழ்நிலை, எழுதியவர், எழுதப்பட்ட சூழ்நிலை, எழுதப்பட்ட காலம், எழுதப்பட்டதன் நோக்கம், அதன் உள்ளடக்கத்தை பற்றிய ஒரு கண்ணோட்டம், சிறப்பம்சங்கள், அதில் வலியுறுத்தப்படும் காரியங்கள், புதிய ஏற்பாட்டில் அது எப்படி நிறைவேறியது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இதை பார்த்துவிட்டு நாம் இந்த புஸ்தகத்தை வேதாகமத்தில் வாசிக்கும் போது இன்னும் ஆழமாக தேவனுடைய வார்த்தையின் சத்தியங்களை தெளிவாக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நாகூம் புஸ்தகத்தை எழுதியவர் நாகூம். இதன் மைய கருத்து நினிவேயின் நெருங்கி வரும் அழிவு. எழுதப்பட்ட காலம் கிமு 630 முதல் 620 வரை. முதலில் நாகூம் புஸ்தகத்தின் பின்னணி பற்றி பார்க்கலாம். நினிவேயின் வரவிருக்கும் அழிவை குறித்த இந்த சிறிய தீர்க்க தரிசன புஸ்தகத்தை எழுதிய தீர்க்கதரிசி நாகூம் என்ற பெயருக்கு ஆறுதல் என்பது அர்த்தமாகும். எல்கோசா என்ற நகரத்திலிருந்து இந்த தீர்க்கதரிசி வந்துள்ளார் என்பதை தவிர வேறு ஒன்றும் இவரை பற்றி தெரியவில்லை. எல்கோசா என்ற நகரமும் எங்கே இருந்தது என்பதை பற்றி தெளிவாக இல்லை. கலிலேயாவில் உள்ள ராமாவுக்கு அருகில் இந்த நகரம் இருந்ததாக வேதாகம வரலாற்று ஆசிரியர் ஜெரோம் குறிப்பிடுகின்றார். சிலர் கப்பர்நகூமின் அருகில் உள்ளதாக கருதுகின்றனர். வேறு சிலர் எல்கோசா தென் யூதாவில் இருந்ததாக நினைக்கின்றார்கள். இந்த புஸ்தகத்தின் காலத்தில் வடராஜ்யமாகிய இஸ்ரேல் ஏற்கனவே அழிக்கப்பட்டு விட்டதால் நாகூம் யூதாவின் தீர்க்கதரிசியாகவே இருந்திருக்க வேண்டும். கிமு 612 நினிவே அழிவதற்கு முன்பாக நாகூம் தனது தீர்க்க தரிசனத்தை உரைத்தார். கிமு 633 நிகழ்ந்த நோ அம்மோன் என்கிற நகரத்தின் வீழ்ச்சி கடந்த கால சம்பவமாக அதிகாரம் 3:8-10 குறிப்பிடுகின்றார். எனவே இவரது தீர்க்க தரிசனம் 663க்கும் 612க்கும் இடையே உரைக்கப்பட்டிருக்க வேண்டும். குறிப்பாக கிமு 612க்கு மிக அருமையான வருடங்களில் யோசியா ராஜாவின் சீர்திருத்தங்கள் நடந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும். யுத்தத்தில் கைதிகளாக பிடிக்கப்பட்ட மக்களை மிக கொடூரமாக நடத்தியதாக பண்டைய காலத்தில் அசீரியர்கள் அறியப்பட்டார்கள். ஒரு நகரத்தை எதிர்த்து சண்டையிட்டு போராடி வென்ற பின்பு நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்களை கருணையின்றி கொன்றுவிட்டு மீதியான மக்களை தங்களது ராஜ்யத்தின் பல பகுதிகளுக்கு சிதறடித்து அனுப்பி வைப்பார்களாம். நாடு கடத்தப்படும் போது நடத்தி செல்லும் போது பல சித்திரவதைகளும் கொடுமைகளையும் அவர்களுக்கு செய்வார்களாம். அந்த கொடுமைகளினாலே பலர் மரிப்பார்கள். தாங்கள் வென்ற தேசங்களின் தலைவர்களை இரக்கமின்றி துன்புறுத்தி இறுதியில் கொன்று விடுவார்கள். மிக மோசமாக அவர்களை சித்திரவதை செய்வார்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்பாகத்தான் அசீரியாவின் தலைநகரமான நினிவேக்கு பிரசங்கிக்கும்படியாக யோனா தீர்க்கதரிசி அனுப்பப்பட்டார். தங்களுடைய பாவங்களுக்காக சில காலம் அந்த நகரத்தார் துக்கித்து மனம் திரும்பியிருந்தாலும் காலம் செல்ல செல்ல மீண்டும் தங்களது கொடிய வழிக்கே அவர்கள் திரும்பினார்கள். இஸ்ரேலின் தலைநகரமாகிய சமாரியாவை அழிக்கும்படியாகவும் வடராஜ்யம் நாடு கடத்தப்படும்படியாகவும் தமது நியாய தீர்ப்புக்கு உதவும் கருவியாக கொடிய அசீரியர்களை தேவன் உபயோகித்தார். இப்பொழுதோ அசீரியாவின் நியாயத்தீர்ப்பின் நாள் வெகு விரைவில் நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதே இந்த நாகூம் சொல்லும் தீர்க்க தரிசனமாகும். அடுத்ததாக நாகூம் எழுதப்பட்டதன் நோக்கம். இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் நாகூமிற்கு இரண்டு நோக்கங்கள் இருந்தன. முதலில் தீமையும் கொடுமையும் நிறைந்த அசீரிய தலைநகரமான நினிவேக்கு வரவிருக்கும் அழிவை குறித்து உரைக்கும்படி தேவன் நாகூமை உபயோகித்தார். அசீரியர்களை போன்ற கொடுமை நிறைந்த எந்த நகரமும் தேவனது தண்டனைக்கு தப்ப முடியாது. இரண்டாவதாக, அதே சமயத்தில் தேவனுடைய சொந்த ஜனத்துக்கு ஆறுதலின் செய்தியையும் நாகூம் அறிவித்தான். எதிரிகள் ரத்தம் சிந்துவதை காணுவதினால் அந்த ஆறுதல் வராமல் தேவன் இவ்வுலகத்தில் நியாயத்தை நிலைநாட்டுகிறார் என்றும், என்றாவது ஒரு நாள் அவர் தமது சமாதானத்தின் ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார் என்ற கருத்தை அறிவிக்கும்படியாகவே நாகூம் புஸ்தகம் எழுதப்பட்டது. அடுத்ததாக நாகூம் புஸ்தகம் பற்றி ஒரு கண்ணோட்டம். அசீரியாவுக்கு, குறிப்பாக அதன் தலைநகரமாகிய நினிவேக்கு எதிராக வெளிப்பட்ட மூன்று தேவ செய்திகளை வரிசையாக இந்த புஸ்தகத்தில் காண முடிகின்றது. இந்த மூன்று செய்திகளும் மூன்று அதிகாரங்களில் முறையாக வந்துள்ளன. முதல் செய்தி முதல் அதிகாரம். இது தேவனது இயல்பும் அவரது நியாயத்தீர்ப்பும் பற்றி விளக்குகின்றது. குறிப்பாக தேவனது நீதி நிர்வாகத்தின் தன்மைகள், நினிவேக்கு வரவிருக்கும் அழிவு மற்றும் யூதாவுக்கான ஆறுதல் இதில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவது செய்தி இரண்டாவது அதிகாரம். இது நினிவேயின் வீழ்ச்சியை குறித்த தேவ வார்த்தை. முன்னுரை, யுத்த வீரர்களின் போராட்டம், நகரத்தின் நாசம் மற்றும் கர்த்தரின் சத்தம் பற்றி இது சொல்கின்றது. மூன்றாவது செய்தி அதிகாரம் 3. இது நினிவேயின் வீழ்ச்சிக்கான காரணங்கள் பற்றி விளக்குகின்றது. குறிப்பாக நினிவேயின் கொடுமைகளும் பாவங்களும் மற்றும் தேவனின் நீதியுள்ள பிரதிபலன் பற்றி சொல்லுகின்றது. சற்று விரிவாக பார்க்கலாம். முதல் அதிகாரம் தேவனது இயல்பை குறித்த தெளிவும் திட்டமுமான வர்ணனையை உடையதாக இருக்கின்றது. தேவன் கோபமும் நீதியும் வல்லமையும் உடையவராக இருப்பதால் தீயவர்களும் குறிப்பாக நினிவேயும் நியாய தீர்ப்புக்கு தப்ப முடியாது என்று வர்ணிக்கின்றது. இரண்டாவது அதிகாரம் நினிவேக்கு வரவிருக்கும் நியாய தீர்ப்பையும் அதே சமயத்தில் அது எப்படி இருக்கும், எவ்வாறு இருக்கும் என்பதையும் தெளிவான மொழியில் முன்னறிவிக்கின்றது. மூன்றாவது அதிகாரம் நினிவேயின் பாவங்களை வரிசைப்படுத்தி சொல்வதுடன் தேவன் தமது நியாய தீர்ப்பில் நீதியுள்ளவர் என்று அறிவித்து முழுமையான நியாய தீர்ப்பை குறித்த தரிசனத்தோடு முடிவடைகின்றது. அடுத்ததாக இந்த புஸ்தகத்தின் சிறப்பம்சங்கள் பற்றி பார்க்கலாம். நாகூமின் புஸ்தகத்திற்கு மூன்று சிறப்பம்சங்கள் உள்ளன. முதலில் ஒரு அந்நிய தேசத்திற்கென்றே கொடுக்கப்பட்ட செய்திகள் அடங்கியுள்ள மூன்று பழைய ஏற்பாட்டு தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் இந்த நாகூமும் ஒன்று. மற்ற இரண்டு புஸ்தகங்கள் ஒபதியா மற்றும் யோனா என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாவதாக பரிசுத்த வேதாகமத்தில் வேறு சில இடங்களில் காணப்படும் சிறப்பான உருவகங்களாலும் வர்ணனைகளாலும் வெளிப்படையான சொற்களாலும் இதன் தரிசனங்களும் செய்யுள் வடிவான கருத்துக்களும் நிறைந்துள்ளன. மூன்றாவதாக யூதாவின் பாவங்களை குறித்தோ அல்லது அதன் விக்கிரக ஆராதனையை குறித்தோ எந்த தீர்க்க தரிசன செய்தியும் இந்த புஸ்தகத்தில் இல்லை என்பது நன்கு அறியப்படுகின்றது. ஏனென்றால் இது யோசியா ராஜாவின் சீர்திருத்த காலங்களில் எழுதப்பட்டது.
யூதாவுக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் அளிக்கும் வார்த்தைகள் சில இதில் உண்டு. கடைசியாக புதிய ஏற்பாட்டில் நிறைவேறுதல் பற்றி பார்க்கலாம். இந்த புஸ்தகம் புதிய ஏற்பாட்டில் நேரடியாக உபயோகப்படுத்தப்படவில்லை. ஏசாயா 52:7 வசனத்தை நாகூம் 1:15 உபயோகப்படுத்தியிருக்கிறார். இந்த வசனம் மட்டும்தான் புதிய ஏற்பாட்டில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பவுல் சுவிசேஷகனின் அழகான பாதங்கள் என்கிற வர்ணனையை ஊழியக்காரர்களை வர்ணிக்க உபயோகப்படுத்துகின்றார். தேவ மக்களின் எதிரிகளாகிய அசிரியாவிடமிருந்தும் பாபிலோனிடமிருந்தும் கிடைக்கவிருக்கும் சமாதானத்தையும் விடுதலையையும் குறித்த நல்ல செய்தி கூறும் பழைய ஏற்பாட்டின் தீர்க்கதரிசிகளை எவ்வாறு மக்கள் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டார்களோ அவ்வாறே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்தும் சாத்தானின் வல்லமையிலிருந்தும் கிடைக்கும் விடுதலையின் நற்செய்தியை சுமந்து வரும் உடன்படிக்கையின் ஊழியர்களும் இருக்கின்றார்கள். பாவிகள் தண்டிக்கப்படாமல் போவதில்லை என்று நாகூமில் கூறப்பட்டது போலவே புதிய ஏற்பாட்டின் செய்தியிலும் கூறப்பட்டிருக்கின்றது. இதுவே நாகூம் புஸ்தகத்தின் முன்னுரை. இதன் பின் இந்த புஸ்தகத்தை நீங்கள் வேதாகமத்தில் வாசிக்கும் போது எளிதாக தெளிவாக புரிந்து கொள்ள இது உதவும் என்று நம்புகிறேன்.